அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்றைய நம்ம ஆன்மீக பயணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்து சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்துள்ள தென்குமரன் மலை. இந்த இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான இயற்கை சூழல் உள்ள ஒரு முருகன் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால நம்ம இது எடுக்கிற இந்த இடத்த எடுக்கலான்னு வந்தோம். மலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஏரி தென்பட்டது. இடையில வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தாமரை குளம் இருந்தது. அதை ரொம்ப நேரமாக இருந்து அழகாக பார்த்துட்டு சரி மலைக்கு மேலே போகலாம் அப்படின்ட்டு என்னோடய பயணத்தை தொடங்கினேன். மலை மேலே போகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு ஏற்றுனதாச்சு வண்டியை. சரி, நானும் பொறுமையாக வண்டியில் போயிட்டு முருகனை இன்றைக்கி த தரிசிக்க போகிறோம், ஒரு நல்ல அற்புதமான ஒரு காணொலியை நம்ம வண வழங்க போகிறோம் சொல்லிட்டு போயிருந்தேன். நான் போன நேரம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆலயம் வந்து ஆலயத்தை நிர்வகிக்கிற அர்ச்சகர் வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு இருந்தார். சரி வந்துட்டோம் சொல்லிட்டு நம்ம ஆலயத்தை வெளிப்புற தோற்றத்தை வந்து அற்புதமாக பதிவு செஞ்சேன். ஒரு ஒன்பது மணி வாக்கில் ஒரு ரம்மியமான சூழலில் ரொம்ப அற்புதமாக மனதுக்கு நிறைவாக இருந்தது. இந்த முருகன் கோயில் மலையில் தெரிகிற இடத்துல வந்து நான் இந்த வழியில் வந்து நான் நிறைய முறை பல வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி யூடியூப் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து நம்ம எடுப்போம்னு நினச்சி பார்க்கல. அதுக்கப்புறம் நம்ம Hari T N twenty three vlogs சேனலை பார்க்குற அனைத்து நேயர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வழங்கக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இது உள்ள கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வேலைப்பாடு இங்கே செஞ்சுருந்தாங்க. அந்த வேலைப்பாடெல்லாம் அழகாக நம்ம பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மறுநாள் வந்து நான் இதே இடத்துக்கு திரும்ப வந்தேன். அதுக்கப்புறம் ஊர் உள்ள ஒருத்தரை கேட்டதுக்கு, நீங்கள் மேலே போங்க, நாங்கள் ஐயரை அனுப்புகிறோம், இன்றைக்கி மூலஸ்தானம் நீங்கள் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிவிட்டு நானும் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பள்ளத்தாக்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான இயற்கை சூழல் நிறைந்த ஒரு அற்புதமான பள்ளத்தாக்கு.
முருகர் ஆலயம் வந்து ஓரளவுக்கு இருந்தாலும் அவ்வளோ அழகாக அதை கட்டியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இரண்டாவது நாள் பயணமாக வந்து நாம் இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் முருகன் நம்ம எடுத்துடணும், பதிவு பண்ணிடணும், இந்த காணொலி இன்றைக்கி மறுநாள் வெளியிடணும்னு சொல்லிட்டு முழு முயற்சியாக வந்தேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா கோபுரத்தில் உள்ள சிலைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப உயிரோட்டமாக இருந்தது. சிவன் ஒரு பக்கம் அமர்ந்திருந்தார். மயிலெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக அற்புதமாக இருந்தது. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்கள் ஒரு ஒரு இளவட்ட ஆட்களே வந்து இதை நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா உற்சவர் வந்து ஒரு அற்புதமான காட்சி நமக்கு கொடுத்தாரு. வாங்க மூலஸ்தானத்தை பார்க்கலாம்.
போற்றி கார்த்திகை வேந்தா போற்றி கோவிந்தா போற்றி வெள்ளியவசனமாய் முருகா போற்றி குமரா போற்றி சுப்பிரமணிய போற்றி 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 வல்லமை செல்வம் போற்றி வினை பறி போற்று செல்வம் நிற்கும் கைவேல் நின்றாடி கந்த சஷ்டி சேனாபதி அப்பா முருகா ஞான பண்டிதா சூரியகுலாச்ச முருகா வெள்ளி முருகா சத்தியலோக தலைவனுமான கிருஷ்ணபுரம் செவ்வேலவா போற்றி போற்றி. வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சிவமுருகனுக்கு அரோகரா, வாகன அரோகரா, வெற்றியவசனமான தென்குமரன் மலை மேல் அமர்ந்த சிவ
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வள்ளி தேவானையுடன் அமர்ந்த சிவமுருகன் ஆலயம் நஞ்சுகொண்டாபுரம். இந்த தல வரலாறை பற்றி நம்ம இங்கே சுவாமி சொல்கிறத நம்ம பொறுமையாக கேட்கலாம்.
ஆ சாமி உங்களை அறிமுகப்படுத்திங்க.
சாமி ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவமுருகன் ஆலயம், நஞ்சிகொண்டாபுரம் கிராம, வேலூர் மாவட்டம். சிவமுருகன் ஆலயம், வெள்ளி தேவசனோடு அமர்ந்த சிவமுருகன்.
சிவமுருகன். இது நஞ்சுகுண்டாபுரம்ன்றது எந்த பக்கம் இருக்குதுங்க?
வேலூர் மாவட்டம் கடியம்பாடி, கனியம்பாடி கத்து கிஎஸ்எம்பட்டு, கிஎஸ்எம்பட்டு கத்து இது நஞ்சிகொண்டாபுரம்.
நஞ்சுகுண்டாபுரம்.
நஞ்சிகொண்டாபுரம் தென்குமரன் மலை மேல் அமர்ந்த சிவமுருகன்.
ஆ ஆ ரைட்டு. நல்லதுங்க. எத்தனை வருஷமாக இருக்குதுங்க சாமி இங்கே?
ஒரு அறுபத்தி அஞ்சு வருஷமாக இருக்குது ஐயா.
அறுபத்தஞ்சு வருஷம்.
அறுபத்தி அஞ்சு வருஷமாக இருக்கிறார்.
ம், ஊர் பொதுமக்கள் செஞ்சு செய்கிறது.
ஊர் பொதுமக்கள் மட்டும்தான் வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஒரு கிராமம் வந்து கிருத்திகை, சஷ்டி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இதில் விசேஷமான நாளில் செய்வோம்.
ம்.
கார்த்திகை மாதம் சூரசம்ஹாரம் நடக்கும். பங்குனி உத்திரம் கல்யாணம் நடக்கும். தைப்பூசம் கொஞ்சம் இதுவாக போவோம். கிராமத்து பொதுமக்கள் மட்டும் இது பண்ணி ரெடி பண்ணி வந்துக்கிறாங்க ஐயா.
ம், தைப்பூசம் இப்போ அடுத்து விசேஷமாக நடக்கும்.
ஆமாம், விசேஷமாக தைப்பூசம் விசேஷம் நடக்கும்.
ஆ.
அதை விட்டால் பங்குனி உத்திரம், அது கார்த்திகை மாதம் சூரசம்ஹாரம் நடக்கும்.
பூஜை ஆலயம் எந்த நேரம் திறந்துருக்கு சாமிங்க?
காலையில் எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே, சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே ரெண்டு டைம் திறக்கிற ஐயா. மிச்ச டைமு வந்து கேட்டு மட்டும் சாத்தியிருக்கோம். ஆள் இல்லாத காரணத்தால் ஒரு இதுவாக செஞ்சுக்கிறோம்.
ஆ, நம்ம வேலூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குங்களா?
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஐயா.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேலூர்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. அரியூர், பின்னாத்தூர், சோயவரம், நாகநதி, நஞ்சுகொண்டாபுரம். இந்த ரோட்டில் வந்தால் கனியம்பாடி, கனியம்பாடிக்கு அடுத்தது கீழசம்பட்டு, கீழசம்பட்டுலேருந்து நஞ்சுகொண்டாபுரம். நஞ்சுகொண்டாபுரம் தென்குமரன் மலைன்னு போட்டால் யூடியூப்லேயே வரும் ஐயா.
ம், சரிங்க, ரொம்ப நல்லது.
ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம் சிவமுருகன் ஆலயம். எல்லாம் கிராம மக்கள், பொதுமக்கள், ஊர் பெரியதனம் எல்லாம் ஒரு சிவன் ஆலயம் ஒரு எல்லாரும் அனுப்ப இது பண்ணிக்கோங்க ஐயா.
இந்த ஆலயங்கள் போல் உங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி ஏதாவது ஆலயங்கள்லாம் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து எந்த ஒரு மொபைல் நம்பர் அனுப்புங்க. அதை வந்து எடுத்து தொகுத்து வழங்க தயாராக இருக்கார்.